வணக்கம். அம்மாவின் சமையல் குறிப்புக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி அம்மாவின் சமையல் குறிப்பில் மீன் ஊறுகாய் எப்படி செய்வாங்கன்னு சொல்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் மீன் கால் கிலோ, மிளகாய் பொடி மூன்று ஸ்பூன், மஞ்சள் பொடி அரை ஸ்பூன், வெந்தய பொடி ரெண்டு ஸ்பூன், இஞ்சி சிறிய துண்டு, பூண்டு பதினஞ்சு பல், வினிகர் முக்கால் கப்பு, கடுகு ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, நல்லெண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. இப்போ இதை எப்படி செய்வாங்கன்னா, ஃபஸ்ட்டு மீனை நல்லா கழுவிட்டு சின்ன சின்ன துண்டாக நறுக்கி அதில் மிளகாய் தூள், மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா பெசரி ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். அப்புறம் வாணலியில் எண்ணெய் ஊற்றிட்டு பெசரி வச்சுருக்கிற மீனை நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். வேறொரு வாணலியில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கருவேப்பிலை இது ரெண்டையும் தாளிச்சிட்டு இஞ்சி பூண்டு இதையும் போட்டு அதில் நல்லா வதக்கிட்டு பொரித்து எடுத்து வச்சுருக்கீங்கல்ல மீன் துண்டு, அதை அப்படியே அதில் போட்டு வெந்தய பொடி தூவி நல்லா கிளறி சுருளை வதக்கிட்டு தண்ணி சவுண்டு அடங்கினதுக்கப்புறமே அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு கண்ணாடி பாட்டிலில் கொட்டிட்டு இந்த முக்கால் கப்பு வினிகர் எடுத்து வச்சுருக்கீங்கல்ல, அதை அப்படியே அந்த ஊறுகாய் மேலே ஊற்றிட்டு மூடி வச்சுட்டு உங்களுக்கு எப்பப்பெல்லாம் தேவையோ அப்போ எடுத்து சாப்பிட்டீங்கன்னா சுவையான மீன் ஊறுகாய் ரெடியாக இருக்கும். இதில் ஒரு குறிப்பு அம்மா எழுதி வச்சுருக்காங்க. என்னென்னா, மீன் ஊறுகாயை தயிர் சாதம், ரச சாதம் இது ரெண்டுத்துக்கும் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த மீன் ஊறுகாவை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு சொல்லுங்கள். Thank you.